வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்ஸ் ஈழத்தில் இருந்து என்னென்றால் முக்கியமான பேர் அலர்ட் தான் முக்கியமான நியூஸ் உண்டு நான் இது எந்த ப்ரொஃபைல ஷேர் பண்ணி எந்த ப்ரொஃபைலுக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு லைவ் ஓடி இல்லாத மாதிரி ஷேர் பண்ணியிருக்கேன் ஸோ இதை நான் ஷேர் பண்ணிவிட்டு எந்த ப்ரொஃபைலுக்கு எடுத்துகிட்டு வரேன் எந்த ப்ரொஃபைலுக்கு ஷேர் பண்ணிவிட்டு வாரேன் தமிழுக்கு போயிட்டு அவசரமான அறிவித்தல் என்னென்றால் நான் வந்து திங்களிலிருந்து வெள்ளி வரைக்கும் திங்கட்கிழமை இருந்து வெள்ளி வரைக்கும் பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து கலந்து கொண்டிருக்கிறேன் ஆனால் இந்த நேரத்தில் வந்து அங்கே நான் ஒரு டீம் ஒன்று வச்சுருக்கிறேன் சா அங்கே இங்கே அதாவது தானா சேர்ந்த ஒரு ஒரு கொஞ்சம் ஜுவான் மற்றது பாலா அப்படி ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்னோட சேர்ந்து டீமாக நிற்கினேன் ஸோ அவைக்குரிய இன்ஸ்ட்ரக்ஷனை செய்து போட்டு தான் நான் இங்கே வந்தேன் நான் வந்து அதாவது வந்து கொழும்புக்கு வந்து நான் இப்போ இன்றைக்கு வியாழக்கிழமை நாளை வள்ளிக்கிழமை முக்கியமான மீட்டிங் ஒன்று இருக்குது அதாவது வந்து எங்களோடய கன்ஸ்டியூஷனை மாற்ற போயிடணும் ஸோ அதுக்கு வந்து ஒரு தேர்வு செய்ய போயிடும் ஆளுங்கட்சி ஒரு கட்சி இல்லாத ஒரு ஆள் தேர்வு செய்ய அதுக்கு நாளைக்கு முப்பது மணிக்கு மீட்டிங்கிறபடியாக நான் போயில்லை ஸோ நான் இந்த ஃபேஸ்புக்கில் இந்த எங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் போட்டோன்னா அது கிட்டத்தட்ட ஒம்பது பதிமூணு லட்சம் ரூபா பெறும் மாதிரியான காசு வந்திருக்குது அதை வந்து நாங்கள் மருத்துவத் தொகைக்கும் இதுக்கும் அனுப்பியிருக்கிறேன் மாறி மாதிரி சில பேர் தந்த காசை நேரடியாகவே இப்போ நான் எந்த இந்த சென்டர்லையன்றால் அங்கே ஒரு போய்ட்டு போய் இந்த சாமானை மட்டும் வேண்டு சொல்லி சொல்லியிருக்கிறேன் அப்படி செய்யிருக்கிறேன் ஸோ அப்படியான நேரத்தில் ஒரு சில ஜூ ரெண்டு ஜூட்டி மூன்று ஜியூட்டிய வந்து ஒரு ஒரு டியூட்டியப்பரை வந்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிடலாம் போயிட்டு என்றால் ஒரு அக்காரால் கோல் எடுத்தேன்னா அவருக்கு மூணு உங்கள்ட்ட வேண்ட சொல்லி கொடுத்துருக்குறேன் என்று சொல்லி சொல்லியிருந்தவா அப்போ நான் அந்த அந்த கென்டேக்கை மறந்தபடியே அந்த அவருக்கு ஷூர் இல்லாமல் இதாக போய்ட்டுது முக்கியமாக அது ரெண்டு டியூட்டி பர்ஸ் அதில் அந்த ரெண்டாவது ட்யூட்டியப்பரம் வந்து நான் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட் போட்ட பிறகு அண்ணா இவ்வளோ இவ்வளோ ஹாஸ் வந்தேன்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்து அது வந்து மக்களுக்கு கொடுப்பட்டு ஒன்று இப்போ இதில் ஒரு முக்கியமான ஒரு ட்யூட்டி பரவால் உங்களுக்கு எல்லாருமே தெரியும் செய்யும் பேர் சொல்லையில் அவர் சம்பந்தமான கம்ப்ளைண்ட்ஸ் தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கு அதாவது வந்து நான் அச்சு டீம் தானே அச்சு டீம் தான் அச்சு டீம் தானு சொல்லி கனவேட்ட காசு பண்றதாகவும் அப்போ அங்கே இருக்க வேலை செய்கிற அங்கே நிற்கிற மற்ற பாய்ஸ் வந்து இப்போ எல்லாத்துக்குமே இவன் இவன் நான் அனுப்பின ஹாஸுக்கு நான் இங்க இருந்து அனுப்பின அல்லது இங்கே இருந்து வேண்ட சொல்லி சொன்ன ஹாஸுக்கும் சம்மந்தப்பட்ட டியூ டியூடியூபர் வந்து இது நான் தான் கொடுத்தா நான் தான் கொடுத்துனான்னு சொல்லி இவ்வளோ கொடுத்துருக்கேன் இவ்வளோ கொடுத்துருக்கேன் மக்களை பார்த்து கொள்ளுமோ நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன்னு சொல்லி அது நான் இங்கேருந்து எங்களை பாய்ஸுகளால் அனுப்பின ஹாஸுக்கு அண்ட் ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று மட்டும்தான் வந்திருக்குது ஸோ அந்த கம்ப்ளைண்ட் வந்து இப்போ என்னென்றால் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற ஹாஸு இதுவரை ஆளும் ஒரு மூன்று நாள் மாதத்தில் பாராளுமன்றத்துக்கு நான் போகக்கூடிய முக்கியமான ரீசன் வந்து எங்களோட புலம்பெயர் தமிழ் உறவுகள் இல்ல வச்சிருந்த அன்புக்கும் அதோட என்ன வச்சிருந்த நம்பிக்கைக்கும் தான் காரணம் அவர்கள் அர்ச்சுனா விட மாட்டான் எங்களோட தேசியத்தை கைவிட மாட்டான் தலைவரையும் போராளிகளையும் கைவிட மாட்டான் காசு அடிக்க மாட்டான் ஏதோ ஒரு ஒரு முரட்ட நம்பிக்கை உண்டு இல்ல வச்சிருந்தவன் அது சில நேரத்துல இல்லன்னு சொல்லுவீங்கன்னா நீ இப்படி கொஞ்சம் எல்லாம் காசு வச்சு கொண்டு போயிடுவேன் அப்ப நான் யோசிக்கிறேன் இந்த அர்ச்சுனான்ற பேர் வந்து சாகும் வரைக்கும் இருக்கும் ஆனால் ஒரு கள்ள நண்டு பே இருக்காது ஆக்கள் காசு அடிச்சா இருக்காண்டு அப்புறம் நான் கனதோட போஸ்ட் போட்டு நான் உங்களுக்கு கன மொபைல் நம்பர் கேட்டிருக்கீங்க சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு என்னுடைய மொபைல் நம்பர் சைபர் ஏழு அல்லது தொண்ணூற்றி நாலு எழுபத்தேழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒம்பது இருபத்தி நாலு அப்போ என்னென்றால் அந்த ஒரு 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 ஜியூட்டி மட்டும் முக்கியமாக ரெண்டு ஜியூட்டி வந்து என்னால் வளர்ந்தவையோ என்ன வளர்த்தவையோ ஆண்டு வளர்த்தான் தெரியும் அதில் ஒரு ஆள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து இப்போ நேரடியாக நீங்கள் காசு அனுப்புறீங்கள் என்று கேள்விப்பட்டேன் ஸோ அதுக்கு ஒரு எக்கௌண்டபிலிட்டி இருக்கும்னு நான் எனக்கு வந்து காசு முழுக்க எல்லாமே நான் ஃபேஸ்புக்லேயே போடுவேன் ஸோ நான் இந்த அந்த இப்போ இன்றைக்கு இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட நாங்கள் எங்களுடைய அந்த நிவாரணப் பணியெல்லாம் நிறுத்த சொல்லி சொல்லியிருக்கிறேன் எனக்கு இப்போ வந்து ஏர்ஜெண்டாக கண ரெண்டு வேலை செய்த கண போஸ்ட்ரிலேருந்து எனக்கு கம்ப்ளைண்ட் வந்துட்டுது இப்படி இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு சொல்லி ஸோ இன்றைக்கு பின்னேரம் அஞ்சு மணியோட அதாவது வியாழக்கிழமை பின்னேரோட எனக்கு வந்து இன்ஃபர்மேஷனால் அதாவது வந்து கம்ப்ளைண்ட்ஸால் நின்று வேலை செய்கிறபடியில் அவங்க ஒருத்தவங்க காசு இல்லை அமௌண்ட்டு இல்லை சும்மா வேலைகிறான் அவங்க அவங்கள்ட்ட போய் ஒருத்தர் காசு அனுப்புறம் இல்லை ஸோ இது நான் அச்சுநாண்ட டீம் அச்சுநாண்ட டீம்னு சொல்லி ஒரு ஆள் கிட்டத்தட்ட பதினஞ்சு இருபது லட்சம் ரூபா காசு ஒரு ஆள்கிட்ட ஒரு லட்சம் ரூபா வேண்டினாள் இப்போ நான் கூட உங்கள்கிட்ட கோலில் ஆன்சர் பண்ணுறேன் உங்களுக்கு எல்லோருமே இந்த கோபம் கோல் பண்ணி பேசுகிறீங்க ஏன்னு கோல் ஆன்சர் பண்ணுறீங்க நான் பாலிமெண்ட்ல நிற்கிற நேரத்தில் வந்து என்னால் கோல ஆன்சர் பண்ணலாம இருக்குது அப்படியே இருக்காங்க கணவரோட பாலுமந்த கோல்லுகள் இருந்த மன்னரோட ஹாச் வந்தனர் அப்போ இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அதாவது இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூப்பருக்கும் நீங்கள் அனுப்புகிற ஹாஸ் வந்து என்னுடைய பேரில் அர்ஜுனாவோட டீம் அர்ஜுனாவுக்கு நான் இது கொடுக்குறாண்டு இந்த இருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் இது மற்ற டியூடியூபர்ஸ் சகல டியூடியூபர்ஸும் சம்மந்தம் இல்லாத எல்லா ஜூடியூபர்ஸும் அடுத்த இதை போடுங்க ஒரு வீடியோ அலர்ட் அண்டு போட்டு போடுங்கோ இன்றைக்கு பன்னெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை இண்டையோட எங்களுடைய அந்த நிவாரண பணியை நிப்பாட்டிட்டு நான் நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே தான் நிற்பேன் கொழும்புல நாலன்க்கு சனிக்கிழமை விடியே வந்து அது சம்மந்தமாக ஆராய்ஞ்சு இவ்வளோ காசு வந்து அவ்வளோ செலவடிச்சு நீங்கள் பில் எல்லாம் கேட்டு எடுக்கும் வரைக்கும் அப்படி அவர் திறமரப்பட வேண்டால் உங்களுக்கே தெரியும் தம்பிராசா என்னான்னு சொன்னால் நீங்கள் கேட்கலை வன்னிமந்திரனான்னு சொன்னால் நீங்கள் கேட்கல பாலா விக்னேஸ்வரன் சொன்னால் நீங்கள் கேட்கல அப்படி எத்தனையோ பேரை நான் முதலே சொல்லிக்கல நீங்கள் கேட்கல என்னதான் தான் பிள்ளை பைத்தியம் சொன்னீங்க கடைசியா எல்லாருமே த காலத்தோட தாங்கள் இப்படிப்பட்ட கல்லறன்றதை காட்டி போட்டு போயிருக்கணும் ஸோ எங்களுடைய புலம்பெயர் தமறர்கிட்ட உங்களுடைய கெஞ்சி கேட்டுக்கொள்றது நீங்கள் அனுப்புற ஹாஸ் வந்து நான் ஒருத்தரையுமே பொறுப்பு விடையில அவர் அவர்கள் தானாகவே வீடியோ எடுத்து போட்டு நான் அச்சுநாட்டி மட்டும் வந்திருக்கேன் வந்து வீடியோ எடுத்து நான் விட்டு திரும்ப இன்றைக்கு நேற்றை காலமே மெசேஜ் பண்ண தம்பி இந்த வாரம் ஐம்பது நேரம் ஒரு லட்சம் ரூபா இது அதாவது என்னன்னு சொல்றது அந்த நேரம் ஒரு லட்சம் ரூபாக்கு ஆசைப்பட்டு உண்ட நிரந்தர வருமானத்தை விளக்காத நான் நீ துரோகி என்று சொன்னா அது காலத்து போது உண்மையாவே தெரிஞ்சிடும் சொல்லி ஒரு ரெண்டு பேருக்கு கால் பண்ண சொன்னேன் நான் ஒரு ஆள் சரண்டர் பண்ணிவிட்டு ஆனால் எனக்கு ஒரு அறுபத்தையாயிரம் ரூபாம் அதோட இன்னொரு ஏதோ ஒரு கொஞ்சம் காசும் ஒரு லட்சம் ரூபாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் உங்கள்கிட்ட தடவை அண்ணா கண்ட போடுங்க என்னோட தேவை வேண்டாம் வேலை இறங்குற படியில் அவங்கள்ட்ட ரெண்டு படியில் கூட்டிங்கன்னு போய் சாமான வேணுங்கோ அந்த சாமானை வேண்டிக்கு கொண்டே கொடுங்கன்னு சொன்னேன் நம்பி தான் விட்டு நான் அப்போ இப்போ ஒரு யூடியூபர் ஃபேமஸான யூடியூபர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அவர் நான் அச்சுநாட டீம் என்று சொல்லி காசுல நேர வேண்டி நின்று வேலை செய்யறபடியே சொல்றாங்க இப்ப முருளட்சன் வாங்கிருக்க காட்டுறார் ஆனா அந்த லட்சம் ரூபாய்க்கு வேண்டுறாரு இல்ல திரும்ப நாங்கள் ஏற்கனவே நாங்கள் வேண்டின சாமான தான் வேண்டினான்ட்டு கொடுத்து வீடியோ தென்னை தானே ப்ரொமோட் பண்ணி கொடுத்து கொண்டு சொல்லி இந்த நிமிஷத்துல இருந்து எந்த யூடியூபரும் என்னுடைய எந்த இந்த வீடியோ போடலாம் அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் பிழையான வீடியோக்கள் போடப்படுமா இருந்தால் அந்த யூடியூபருக்கு பயங்கர மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் இதுக்கு மேலையும் பொறுக்க இல்லாது என்றால் இப்ப நீங்கள் உதவி செய்த நீங்கள் தான் இல்லை பட் நீங்க அந்த உதவி செய்தன்னு சொல்லி நான் உங்களோட வீட்டை வந்து கேட்டு உதவியில் நீங்கள் என்னாலையும் உதவி நீங்கள் உங்களாலையும் நான் வளர்ந்தேன் நான் அதை மறக்கிறீங்களே நடக்கிற நிகழ்ச்சிகளில் கூட உங்களை நான் விளக்க கூப்பிட்டு இருக்கேன் அந்த அது உங்களுக்கு மரியாதை தந்திருக்கிறேன் நான் ஆனால் அதை பாவிச்சு என்னுடைய பேர் போற அளவுக்கு பேர் கெடுற அளவுக்கு கட்சி டீம் என்று கொண்டு கொஞ்சம் பேர் சேர்க்கணும் சொல்லி வந்திருக்கேன் இந்த இன்ஃபர்மேஷனுக்கு அண்ணா மன்னிச்சு பல தடவை தொடர்பு எடுத்தேன் தொடர்பு எடுக்கவில்லை சர்வீஸ போன எடுக்கும் அண்ணா நீங்க எனக்கு மெசேஜை போடுங்க இருந்து எல்லாரோடையும் கதை கிடையாது இதை காய்ச்சி கொண்டு தான் இருக்கிறேன் தனித்தனி ஒரு திருப்பி மட்டும் கேட்க திருப்பி மட்டும் காய்ச்சி கொண்டுருக்கேன் இளமான காய்ச்சி காய்ச்சல் இந்த நிமிஷத்துல இருந்து எந்த டியூடியூபராவது என்னுடைய பேரப்பா வச்சு அர்ஜுனாவினுடைய டீம் அன்று சொல்லி டீம் என்று சொல்லி காசு இருந்தால் சட்ட நடவடிக்கை படும் மோசமாக எடுக்கப்படும் அவருடைய பேங்க் அக்கவுண்ட் முழுக்க செக் பண்ணப்படும் அவருக்கூடிய இதுகள் போய் பார்க்கப்படும் அவர் வேணும்ன ஹாசல் முடுக்கவே வழியால் எடுக்கலும் என்னால நான் இப்போ பாராளுமன்றத்தில் இருக்கிறேன்னு வழங்கிக் கொள்ளுங்கோ தயவு செய்து இந்த முக்கியமான நியூஸை தயவு செய்து பகிருங்கோ என்னென்றால் இந்த மக்கள் ஏழை மக்களுக்காக பகிரப்படுகிற காசுகள் வந்து அப்படியே பிள்ளையான வழியில ஒரு சில பேர் பேங்கல்ல போய் சேருது அவர்கள் என்னுடைய பேரை பாச்சு டீம் வந்து பாவச்சு வீடியோக்கள் அர்ஜுனாக்கு வந்த ஹாஸு என்று மது பிளாக் போடுறதையும் பார்த்திருந்தான் அர்ஜுனாக்கு வந்த ஹாசு அமெரிக்காவிலிருந்து அர்ஜுனாக்கு அனுப்பப்பட எனக்கு அமெரிக்காவிலிருந்து மாணவர்கள் ஒருத்தருமே எனக்கு கோல் பண்ணவும் இல்லை கதை எனக்கு அனுப்பவும் இல்லை சோ அப்படியான இதுகள் வந்து தவிர்க்கப்பட வேண்டும் மது பிளாக்கு இது லாஸ்ட் ஃபோனிங் என்னுடைய பேர் பாவச்சு தம்பி நீங்கள் யார்டியாவது போன் பண்ணினாண்டு எனக்கு வாய்ஸ் ரெக்கார்டிங் பெருமை இருந்தால் ரெண்டு மூன்று பேர் அனுப்பினான் அனுப்பிட்டன் மற்றது விஜிதரன் விஜிதரன் ஒத்துக்கொண்டு டேர் தான் மாறி வேண்டிவிட்டேன் நான் சொல்லி அவர் சாமான் வேண்டி கொடுக்க சொல்லியிருக்கிறேன் அது பிரச்சனை இல்லை மது பிளாக் நீங்க கண்டினியூஸை செய்து கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு துரோகி பட்டன் நான் கொடுக்க விரும்பல ஆனால் நீங்க நெக்க கூடாது நான் டியூட்டி வச்சிருக்கேன் தானே நின்று பிடிப்பேன் ஒரு வழக்கு காணும் எனக்கு முடே வாயை மூடுறதுக்கு ஆனா இந்த நிமிஷத்துல இருந்து நீங்கள் எந்த பண மோசடியிலையும் ஈடுபட்டாலும் பிரச்சனை வரும் என்னுடைய பேரை டீம் என்று சொல்லி நீங்கள் எந்த இதுவும் இல்லாது எந்த பண கொடுக்கல் வாங்கலையும் ஈடுபட இல்லாது இது நான் கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போயிட்டு வந்து உருவாக்கின ஒரு பேர் அதை நீங்கள் காசு சேர்க்குறீங்கன்னு சொல்லி வழியால கதை வந்து காசு வேண்டி போட்டு கணக்கிலாம்ங்கன்னு கதை வரையில அது சம்பந்தமான மிக மோசமான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் ஆஹ் தேங்க்யூ சோ மச் இந்த போன் நம்பர் வந்து சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு அதை விட சைபர் ஏழு ஆறு அது வந்து ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ண வேண்டாம் ஃபொரின் மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு அது லோக்கல் கோர்ஸ் ஆண்டு மாண்ட்ருக்கு ரெண்டு ஃபோனையும் கையில் வச்சு மாறி மாறி ஆன்சர் பண்ணி பண்ணிக்கொண்டிருக்கேன் ஃபோரின்லேருந்து வாட்ஸ்அப்பில் அடிக்கிறார்கள் சைபர் ஏழு ஏழு அஞ்சூற்றி ஐம்பத்தாறு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு வேறு லோக்கல்லேருந்து வந்தால் பக் பண்ணுவேன் லோக்கல்ல இருக்கிறவங்க இறங்கில் இருக்கிறார்கள் சைபர் ஏழு ஆறு நூற்றி ஏழு நூற்றி ஆறு அஞ்சு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் போட்டால் நான் ஆன்சர் பண்ணேன் வாட்ஸ்அப்பில் உங்களோடய ப்ரொஃபைல் பிக்சர் இருக்கணும் நீங்கள் யாருன்னு டீட்டெயில் தெரியணும் ஸோ மாட்டுக்குட்டி மாட்டுக்குட்டி இந்த ப்ரொஃபைல் பிக்சர் இருந்தால் ப்ளாக் பண்ணப்படும் தேங்க்யூ ஸோ மச் டாக்டர் ராமநாதன் நடிச்சுனா